இன்ஜினியர்களுக்கான பணி வாய்ப்பு நிரப்பப்பட இருக்கு. பணி நிறுவனம் இந்திய விமானப்படை. காலி பணியிடங்கள் 284. பதவி பிளையிங், கிரவுண்ட் டியூட்டி, தொழில்நுட்பம் சார்ந்தது மற்றும் தொழில்நுட்பம் சாராதது. கல்வி தகுதி 18ஆம் வகுப்பு, பிஇ, பிடெக் உள்ளிட்ட சம்பந்தப்பட்ட துறை சார்ந்த படிப்புகள். இந்த பணிக்கு ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் ஃப்ளையிங் 1/7/2026 அன்றைய தேதிப்படி 20 முதல் 24 வயதுக்குட்பட்டவர்கள், அதாவது 2/7/2002 முதல் 1/7/2006 ஆகிய தேதிகளுக்கு இடைப்பட்ட காலகட்டத்தில் பிறந்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். கிரவுண்ட் டியூட்டி 1/7/2026 அன்றைய தேதிப்படி 20 முதல் 26 வயதுக்குட்பட்டவர்கள் விண்ணப்பிக்கலாம். அதாவது 2/7/2000 முதல் 1/7/2006 ஆகிய தேதிகளுக்கு இடைப்பட்ட காலகட்டத்தில் பிறந்தவர்களாக இருக்க வேண்டும். தேர்வு முறை ஆன்லைன் தேர்வு, நேர்காணல். விண்ணப்பிக்க கடைசி தேதி 1/7/2025. இந்த பணிக்கு விண்ணப்பிக்க வேண்டிய அபிஷியல் வெப்சைட் cdac.in என்ற அபிஷியல் வெப்சைட்டில் விண்ணப்பிக்க வேண்டும்.